Dinamalar நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி எந்த படத்தோட திரை விமர்சனம் பார்க்க போகிறோன்னா Aaryan. பிரவீன் கேவோட டைரக்ஷன், ஸ்க்ரீன் பிளே, ரைட்டிங்கில் இந்த படம் ரெடியாக இருக்குது. படத்தோட கதை, படத்தோட ஓப்பனிங்கில் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச நல்ல டைரக்டர், நல்ல ஆக்டர் Selvaraghavan ஐ காட்டுறாங்க. ஒரு தனி வீட்டில் இருந்து அவருடைய வீட்டை பூட்டிட்டு அவருடைய சாவியை தூர தூக்கி போட்டு நடந்து வராரு. ஒரு டிவி சேனலுக்குள்ளே ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட ஒரு கேரக்டராக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காரு பெஞ்சில். அங்கே ஒரு ஆங்கர், பயங்கர ஃபேமஸான பட் பொம்பளை பொறுக்கியாக இருக்க ஒரு ஆக்டரை இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம Selvaraghavan கோவப்பட்டு எழுந்துக்கிறார். எழுந்து அங்கே இருக்க எல்லாரையும் மிரட்டுறாரு. அவர் கையில் கன் இருக்குது. அந்த கன் எடுத்து அந்த ஆக்டரோட காலில் சுடுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு கொஞ்ச நேரம் டைம், இந்த ரூமில் இருக்க ஒருத்தரை நான் கொலை பண்ண போகிறேன். இது மட்டும் கிடையாது, இது டே 1. இந்த மாதிரி தொடர்ந்து 5 நாள், டே 5 வரைக்கும் 5 பேரை நான் கொலை பண்ண போகிறேன். முடிஞ்சால் போலீஸால் முடிஞ்சால் காப்பாற்றிக்கோங்க. இன்னும் ஒரு க்ளோ என்னென்னா, இந்த 5 பேரை நான் கொலை பண்ண போகிறேன்ல, யார் யாரெல்லாம் கொலை பண்ண போகிறேன்ற பேரை மட்டும் அவங்கள கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி கரெக்டாக 1 மணி நேரத்துக்கு முன்னாடி அவங்க பேரை நான் ரிவீல் பண்ணுவேன், நீங்கள் முடிஞ்சால் காப்பாற்றிக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கே முதல் கொலையை பண்ணுறாரு. அடுத்தடுத்த கொலை சம்பவங்கள் நடக்குது. இப்போ நம்ம ஹீரோடைய என்ட்ரி, முதல் கொலை முடிஞ்சதுக்கப்புறமா நான் சொன்னாலும் ஒரு டிவி சேனலில் அவங்க ஒரு ஆங்கர் இருந்தாங்க. அந்த ஆங்கர் யாருன்னா ShraddhaSrinath தான் நடிச்சிருக்காங்க. இப்போ ShraddhaSrinath கிட்ட நம்ம ஹீரோ VishnuVishal அவர்கள் என்ன நடந்தது அப்படின்றத கேட்குறாரு. அவர் ஒரு போலீஸாக இருக்கார். அப்போ ShraddhaSrinath என்ன நடந்ததோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதை வச்சு Selvaraghavan எங்கேருந்து வந்தார், அவருடைய வீடு எங்கே இருக்குது, அவங்க வீட்டில் ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்குதா அப்படின்றத நிறைய VishnuVishal முடிஞ்ச அளவுக்கு கலெக்ட் பண்ணுறாரு. இருந்தாலும் அவர் ஒரு ஒரு வாட்டியும் தடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஒரு ஒரு கொலை சம்பவத்தையும் அவரால் தடுக்கவே முடியல. கடைசியில் அவர் இந்த 5 நாளில் எத்தனை உயிரை காப்பாற்றுறாரு, இல்லை எல்லாருமே இறந்து போகிறாங்களா அப்படின்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. கண்டிப்பாக பிரவீனோடைய ரைட்டிங், ஸ்க்ரீன் பிளேவை பற்றி பேசி ஆகணும். டைரக்ஷனாகவும் ரொம்ப நீட்டாக ரொம்ப கரெக்டாக இருந்தது. ஆடியன்ஸுக்கு படம் ஆரம்பித்து ஒரு 10-15 நிமிஷத்துலேயே ஒரு ஷாக் கொடுத்துட்றாரு. இதுக்கப்புறம் எப்படி இந்த கதையை நகர்த்தி கொண்டு போக முடியும்னு ஒரு கேள்வி, பெரிய கேள்வி. இருந்தாலும் அவருடைய ஸ்க்ரீன் பிளே மூலியமாகவும் அவருடைய ரைட்டிங் மூலியமாகவும் படம் ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு படம் முடிகிற வரைக்கும் பயங்கர கிரிப்பிங்காக இருந்தது. அவங்க என்னென்ன சொல்லணும்னு ஆசைப்பட்டாங்களோ எல்லாத்தையும் ரொம்ப தெள்ள தெளிவாக ரொம்ப கரெக்டாக சொன்னாங்களோன்ற ஒரு உணர்வு இருந்தது இந்த படம் பார்க்கும்போது.
அண்டு எல்லா படத்துலையும் ஒரு மெசேஜ் இருக்கும். இந்த படத்தில் அவங்க என்ன ஹேண்டில் பண்ணியிருந்தாங்கன்னா அது ரொம்ப கரெக்டாக இருந்தது. யாரும் இதை பற்றி பேசவே மாட்றாங்களே, எல்லாருக்குமே அந்த ஒரு ஏக்கம் இருக்கும். ஒரு ஆஃபீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் எக்ஸாம்பிள். அந்த ஆஃபீஸில் கரெக்டாக வேலை செய்கிறோம் ஒருத்தன் இருப்பான். ஆனால் அந்த ஒருத்தனை மட்டும் எல்லாரும் டார்கெட் பண்ணி எல்லா கேள்வியும் கேட்பாங்க, ஏன் நீ வேலை பார்க்கலையான்றதை எல்லாரும் அவனையே வந்து திட்டிகிட்டு இருப்பாங்க. வெளியிலேருந்து பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக தெரியும் அவன் ஒழுங்காக வேலை செய்கிறான், எதுக்கு அவனை எல்லாரும் டார்கெட் பண்ணுறாங்கன்னு நமக்கு இது வரைக்கும் புரியாது. இந்த உலகமே அவனை வந்து ஒரு அலட்சியமாகவே பார்த்துக்கிட்டு இருக்கும். ஆனால் அவன் அவனுடைய வேலையை சரியாக தான் செஞ்சுக்கிட்டு இருப்பான். நம்ம எல்லாரும் அப்படிப்பட்ட நபர்களை கொண்டாடணும், அதை நம்ம மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ரெண்டாவது பாயிண்ட், ரொம்ப அலட்சியமாக யார் யாரெல்லாம் ஏமாத்துறாங்களோ அண்டு ரொம்ப ஈஸியாக ஃபேமஸ் ஆகிறாங்களோ அவங்களெல்லாம் நம்ம செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சஸ்லாம் எல்லாரையும் சொல்ல, ஒரு சில பேர்லாம் வந்து ரொம்ப கிரிஞ்சான வீடியோஸ்லாம் பண்ணி டக்குன்னு ஒரு ஃபேமஸ்குள்ளே வந்துடுறாங்களா, அவங்கள பற்றிலாம் கூட இந்த படத்துடைய டைலாக்ஸ் மூலியமாக பேசியிருக்காங்க. இப்போது இந்த சென்ட்ரல் கேரக்டர் Selvaraghavan என்ன சொல்கிறாருன்னா, உண்மையாக இருக்கவங்க அவங்கள ஹர்ட் பண்ணாமல் அவங்கள கொண்டாடுங்க, அவங்களையே மிஸ் பண்ணுறீங்க. இப்போது இந்த இடத்துல வேறு யாராவது ஒரு செலிப்ரிட்டி இருந்தால் நீங்கள் அவங்கள இப்படி ட்ரீட் பண்ணியிருப்பீங்களான்ற ஒரு கேள்வியை ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்கிறாரு. அது இந்த கதையோடைய ரொம்ப அழகான ஒரு பாயிண்ட்டாக நான் பார்த்தேன். இந்த படத்தோடைய மியூசிக் ஜிப்ரான் ப்ரில்லியண்ட்டாக இருந்தது. அந்த கதையை ஆரம்பித்து முடிகிற வரைக்கும். அண்டு ஃபஸ்ட் ஹாஃப்லலாம் நிறைய ஃபுட்டேஜஸ்ஸு ஜிப்ரானுடைய மியூசிக் மூலியமாக தான் ரொம்ப அழகாக தேத்தி கொண்டு வந்திருந்தாங்க. அந்த இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம படம் பார்க்க வைக்கிறதே அவருடைய மியூசிக் தான் அப்படின்ற ஃபீல் இருந்தது. சான் லோகேஷோட எடிட் இந்த கதைக்கு என்ன தேவையோ அது கரெக்டாக இருந்தது. ஹரிஷ் ஒரு கமர்ஷியல் படத்துக்குள்ளே ஒரு CrimeThriller பண்ணால் அந்த படத்துக்கு எப்படி ஒரு சினிமாட்டோகிராஃபி ஃபீல் இருக்கணுமோ அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருந்தார். அண்ட் இந்த படத்தில் ரெண்டு ஹீரோயின்ஸ், ஒருத்தங்க ஸ்ரத்தா, அவங்களுக்கான போர்ஷன்ஸ் கொஞ்சம் ஓகே அப்படின்ற ஒரு ரேஞ்சில் இருந்து, அண்ட் அவங்க டேரக்ட் ஹீரோயினும் கிடையாது. அண்ட் இன்னொரு ஒரு ஹீரோயின் மானசா, மானசாவோட போர்ஷன்ஸ் நிறைய க்ராப் பண்ணிட்டாங்களோன்னு ஒரு ஃபீல் இருந்தது. அதுக்கு ரீசன் என்னன்னா, இந்த படம் ஒரு க்ரைம் த்ரில்லர்ன்றதே என்னால் புரிஞ்சிக்க முடியுது. பட் மானசாவோட போர்ஷன்ஸ் தான் கொஞ்சம் ஆடியன்ஸை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கான ஜோனுக்குள்ளேயே கொண்டு போகுது. அதை ஓவராலாக சாப் பண்ணோடனே அந்த போர்ஷன் ஏன்ற கேள்வியே வருது நம்ம படமாக பார்க்கும்போது. ஒன்று வைக்கிறதா இருந்தால் அந்த லவ் போர்ஷன்ஸை கொஞ்சம் எக்ஸ்டெண்டடாக வச்சு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஒன்று ஆடியன்ஸை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஜோனாக அதை யூஸ் பண்ணிடலாம். அப்படியும் இல்லாமல் இப்படியும் இல்லாமல் நடுவில் பிரவீன் ஒரு ஐடியாவை பிச் பண்ணிட்டாரோ அந்த இடத்துல மட்டும் நான் ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக பார்த்தேன். அண்ட் VishnuVishal ஒரு ப்ரொடியூசராகவும் சரி ஒரு ஹீரோவாகவும் சரி அவருடைய ஸ்கிரிப்ட் செலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப கரெக்டாக ரொம்ப யூனிக்காக ரொம்ப அழகாக இருக்குது. அண்டு நம்ம காசு கொடுத்து ஒரு படம் பார்க்குறோன்னா அந்த கதை ஒர்த்தாக இருக்கணும்ல, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும்ல, அது இந்த கதையில் இருந்தது. அதுக்காகவே ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் அவருக்கு சொல்லி ஆகணும். ஓவராலாக எனக்கு ரொம்ப கம்ப்ளீட்டான ஒரு சைக்கோ த்ரில்லர் படம் பார்த்தோன்னு ஒரு ஃபீல் இருந்தது. பட் நிறைய பேர் என்கிட்ட சொன்ன விமர்சனங்கள் என்ன அப்படின்னா, இந்த படம் பார்த்துட்டு இல்லை இந்த படத்தில் கடைசியில் சொன்ன மெசேஜை எங்களால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு. கண்டிப்பாக அது அந்த கேரக்டர் பண்ணது தப்பான விஷயந்தான். எப்பயும் ஒரு நல்ல விஷயத்தை நம்ம சொல்கிறோன்னா அது நல்ல விதத்தில் சொன்னால் யாரும் எடுத்துக்க மாட்டாங்களே. ஒரு குழந்தையே இருக்குன்னா ஒரு தப்பு பண்ணால் ஒரு 4-5 வாட்டி நம்ம வாயில் சொல்லுவோம் அந்த தப்பை பண்ணாதீங்கன்னு. 6வது வாட்டி அந்த தப்பை பண்ணும்போது என்ன பண்ணுவோம், அடித்து தான் சொல்ல வைப்போம். அப்படிப்பட்ட ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே Selvaraghavan போனது எல்லாருக்குமே வந்து ஜீர்ணிக்க முடியல. அண்டு அதில் இறந்து போனவங்களும் அவங்களுக்கும் சம்பவத்துக்கும் எந்த விதமான ஒரு கனெக்டுமே இல்லை. அப்படி இருக்கிறதுனால ஒரு அப்பாவிகளை ஏன் சாவடிக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி வருதுல்ல. அந்த கேள்வி இந்த படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கு நிறைய பேர் கோவத்தை உண்டாக்கலாம், வெறுப்பை உண்டாக்கலாம். எனக்கு ஆனால் அது ரொம்ப நியாயமாக இருந்ததோன்ற ஒரு எண்ணம் எனக்கு இருந்துச்சு. அப்படியாவது இவங்க நல்லவங்களை கொண்டாடட்டும் அப்படின்றதுக்காக தான் அவர் ஒன்று பண்ணியிருக்காரு. பட் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, படம் முடிஞ்சதுக்கப்புறமா அப்படியும் இவங்க யாரும் நல்லவங்களாக இருக்கட்டும், கரெக்டாக வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், யாரையும் கொண்டாட போகிறது இல்லைன்றதான் என்னோட கருத்தாக இருக்குது. பட் இதை தாண்டி நீங்கள் இந்த Aaryan படம் பார்த்துருந்தீங்க இல்லை பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. வேற ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாபாய் சொல்லிக்கிறது நான் உங்கள் பிரவீன் KS. பாய்.